ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த வாழைப்பூ குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு வாழைப்பூலேருந்து பூ மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாழைப்பூவில் நடுவில் இருக்கிற அந்த நரம்பையும் கண்ணாடி மாதிரி இருக்கிறதையும் எடுத்துட்டு கட் பண்ணி அரிசி கலஞ்ச தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இது எதாவது எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு பத்து பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வாழைப்பூ சேர்த்துக்கலாம். வாழைப்பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வாழைப்பூ நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ ஒரு துண்டு தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான வாழைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.